பத்து நாள் குட்டியா இருக்குண்ணே. ஒரு வெள்ளாடு ஒரு செம்மறிண்ணே.
ஆ ம் கிடா குட்டி தான்.
போய் வாய் பக்கத்துல வச்சுடுங்களேன். கிடா குட்டிகளா பெட்ட குட்டிகளா? எந்த ஊருக்கு அண்ணாச்சி?
மதுரை.
மதுரை. பந்தயத்துக்கா?
ஆமாம்,
எத்தனை குட்டி வாங்கிருக்கீங்க?
மூணு குட்டி வாங்கியிருக்கு. இன்னொரு குட்டி தான் அங்கே கிடக்கு.
வண்டியில உள்ள கிடக்கும். எட்டையாபுரம் குட்டிகள் எப்படி இருக்கு பந்தயத்துக்கு?
நல்லா இருக்கு.
ஜம்முன்னு இருக்குண்ணே.
ம்
இதுல என்னெல்லாம் பாத்தீங்க பந்தயத்துக்கு? முச்சில நீள உயரம் அப்படி இப்படின்னு சொல்லுவாங்கல்ல,
அது இப்போதைக்கு பார்க்க முடியாது.
கலர் மட்டும் பார்க்கணுமா ஃபர்ஸ்ட்ல? சின்ன குட்டியில பால் கொடுக்கணும்லண்ணே?
ம் பால் கொடுக்கணும்.
ஒரு குட்டி ரெண்டாயிரம் ரூபா, ரெண்டு ரெண்டு நாலு ரூபா.
ம்
எப்படி இருக்கு இன்னைக்கு பொடி குட்டிகள் நிலவரம் எப்படி இருக்கு?
கூடத்தே இருக்கு.
அப்படியா? ரெண்டாயிரம் ரூபா விலை குறவு தானே?
விலை கூடத்தே.
அப்படியா? சரி, அப்படியே உள்ள போ. பொடி பொடி குட்டிகள், கலர் குட்டிகள், நல்லா நல்லா செம்மறி குட்டிகள். வாங்க, வித்துட்டீங்களா? கிடக்கா வித்தாச்சு. எல்லாம் முடிஞ்சு போகுது, நல்லா முடிஞ்சு போகுது. ஆடுகள் வாங்க, அப்படியே வாப்போம். கிடா சரியான கிடா. இருபத்தஞ்சு ரூபா இருக்கும், முப்பது ரூபா சொல்லுவாங்க, இருபத்தஞ்சு ரூபாய் கொடுப்பாங்க. சரியான கிடா, கரும்பூர் கிடா. குட்டி குட்டி நாட்டுக்கிடா, ஆட்டுக்கேத்த நாட்டுக்கிடா. வாங்க, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கோம். லைவ்.
நீங்களும் லேட்டு.
ஆமா, கொஞ்ச நேரம் வெளியே நின்று எடுத்தேன். ஆ, வெளியே கிடா இல்லை, முன்னாடி கிடக்கதான் கிடா.
கிடா கிடக்காளி எல்லாம் காய அடிச்சதால.
அப்படியா? ஆட்டுக்குண்ணே அண்ணா, இதுல ரெண்டு, அதுல ஒண்ணு, அதுல ஒண்ணு இருக்கு, ரெண்டு. அப்படியா? இது முடிச்சிட்டீங்களா?
இது வந்து இருபத்தி நாலு ரெண்டு.
மூத்த காமிச்சிடலாமா வேண்டாமா?
மூலத்துக்கு ஆடை மட்டும் இருக்கு.
ஆடை மட்டும் எடுத்த போதுமா? ஒரு ஆடு பன்னிரெண்டாயிரம்ண்ணா.
இருபத்தி ஆமாம், பன்னிரெண்டாயிரம். பல்லு போடல. நிற இது இளஞ்சனை.
எந்த ஊருக்கு அண்ணாச்சி?
இது மேலப்பாளையம்.
மேலப்பாளையம். சரி சரி.
ஒரு கிடாய் வந்துட்டு இருக்கு.
இது வளர்ப்புக்கு தானே?
ஆ, வளர்ப்புக்கு தான்.
பண்ணைக்கா?
பண்ணை.
மேலப்பாளையத்துல எல்லாரும் செம்மறி கிடா தானே வளர்ப்பாங்க,
இது நம்ம வெள்ளாடு ஆட்டுக்கு வளர்ப்போம் ஆசைக்கு.
ஆசைக்கு கொஞ்சம். அது எட்டாயிரம் ஆடு தான் நல்லா இருக்குமா?
ஆமா.
அதெல்லாம் நல்லா வாட்டச்சாட்டமா வளரும்.
ஜம்முன்னு இருக்கும்னா அப்படியா? உள்ள தள்ளிதான் கூட்டமா இருக்கும்.
நல்லா போங்க, நல்லா இருக்கும். கிடாய் கிடாயெல்லாம்
ஜம்முன்னு இருக்குடா. சரி, போயிட்டு வரோம். எவ்வளவு ஒண்ணுன்னு?
பன்னெண்டு பன்னெண்டு.
பன்னெண்டாயிரம் ரூபாண்ணா. விலை எப்படி இல்லை? சரிதானா?
விலை அதிகம் தான் கொஞ்சம். கொஞ்சம் அதிகம் ரேட்டு.
கொஞ்சம் ரேட்டு கூட தானே?
இதுக்கப்புறம் கூட தான் செய்யும், ரேட்டு கூட தான் செய்யும்.
அப்படியா? இன்னும் எவ்வளவு நாளைக்கு கூட வாய்ப்பு இருக்கு?
பக்ரீத் முடிகிற வரைக்கும். பக்ரீத் முடிஞ்ச அப்புறம் குறையும் வரும்.
அப்போ அது வரை குறைய வாய்ப்பு இருக்குண்ணா. சரி, போயிட்டு வரோம். ஒரு ரவுண்ட். அண்ணா, நம்ம காலை போட்டோம்ல, வந்தாங்களா ஆட்கள் ஏதாவது? அப்படியா? ஒருத்தர் வந்தாரு. அண்ணா எவ்வளோண்ணா விலை மட்டும் சொல்லுங்க. ஓய் ஓய் இந்தா. அண்ணா வாங்கிட்டு போறீங்களா? விலை விலை மட்டும் சொல்லுங்க. அண்ணா அண்ணா எவ்வளவு ரேட் மட்டும் சொல்லுங்க.
சும்மா கொடுப்பா. ஏய்
எந்த ஊருக்கு?
சாத்தூர்ண்ணே.
சாத்தூருக்கு. எவ்வளவு அண்ணாச்சி விலை?
ரெண்டு முந்நூறுண்ணே.
ரெண்டாயிரத்தி முந்நூறு. கிடா குட்டியா பட்டை குட்டியா?
கெடா குட்டி.
எத்தனை மாசம் இருக்கும் இது? ஒரு மாசம் ஒன்றரை மாசம் இருக்குமா?
ஒரு மாசம்.
பால் கொடுக்கணும்.
ஆமாண்ணே.
ஆ, எத்தனை குட்டி வாங்கிருக்கீங்க?
இந்த ஒரு குட்டி தானே.
அப்படியா?
ஆமா, ஒண்ணு போதும்ண்ணே.
ஒண்ணு போதுமா? ஆ,
இந்த ரேட்டை கொடுக்கணுமா? கொடுக்க மாட்டேன்றாங்களே.
அப்படியா?
மூணு ரூபா மூணு ரூபான்றாங்கல்ல.
ஆ, பரவாயில்லையா? ரெண்டாயிரத்தி முந்நூறு ரூபா பரவாயில்ல.
பரவாயில்லண்ணே விலை.
சரி, இன்னைக்குதான் குட்டி புடி புடி குட்டிகள். வாங்க மாறேன் இப்போ. அண்ணா ஏதாவது பேசலாமா வேண்டாமா?
வீடியோ வேணா போடுங்க, பேசுறதுக்கு முடியல.
உங்களால பேச முடியல, உங்க பேச்சுக்கு தானே வர்றதுங்கிற.
சும்மா அப்படியே பாருங்க பாருங்க பாருங்க.
அப்படியா? அழகழகான பொடி பொடி குட்டிகள். மதுரை வியாபாரி. நீ எப்படி நான் வியாபாரம் எப்படி இருந்து?
இன்னைக்கு கொஞ்சம் டல்லு தானே.
டல்லுதான்.
இன்னைக்கு கொல்ல வாங்க ஆள் இல்லை.
அத்தால மனசே சோர்ந்தாச்சுன்னா.
ரெண்டாயிரம் குட்டில இன்னைக்கு இரநூறுவா குறைச்சு கொடுத்துக்கிட்டு இருக்கு. ரெண்டாயிரம் ரூபாய்க்கு விற்கிற குட்டில இன்னைக்கு ஆயிரத்தி இரநூறு ஆயிரத்தி எண்ணூறு குட்டி கொடுத்துட்டு இருக்கு.
அப்படியா?
அந்தந்த தோது தானே அந்தந்த சந்தை. எல்லா நேரமும் ஒரே மாதிரி இருக்காதுல்ல.
அவ்வளோ. கண்டிப்பா கண்டிப்பா. பொடி குட்டிகள் நல்ல வியாபாரம் ஓரளவுக்கு வாங்கிட்டு போறாங்கல்ல.
எப்பயும் போவேன். அப்ப அப்படியே கொஞ்சம் இன்னைக்கு குட்டி கொஞ்சம் ஓவரா இறங்கி நிறைய இறங்கி.
ஓ, வரத்து ரொம்ப வரத்து ரொம்ப.
ஏன்னா போன வாரம் சந்தை வந்து எலெக்ஷன்றனால முத நாள் வைக்கல.
வெள்ளிக்கிழமை சந்தை வைக்கல, அதனால போன வாரம் வராத ஆளு கூட இந்த வாரம் குட்டியை கொண்டு வந்துட்டாங்க.
ஓ, வரத்து ரொம்ப விலை குறைஞ்சிட்டு.
அதனால கொஞ்சம் விலை வரத்து ரொம்ப இல்லை. ஆமா,
இதெல்லாம் ரெண்டு ரூபா மூணு ரூபா நாலு ரூபா சைஸ்ல கிடக்கு.
அவ்வளவுதான் அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
சரி, ஓகே. அதான் எவ்வளவு நினைச்சது விலை? செம்ம செம்மறி விலை
ஆ செம்பரி வாழை எட்டு ரூபா.
எட்டாயிரம் ரூபா சொல்லுது.
ஆமா.
அது எவ்வளோனா கொடுத்துடலாம்?
ஆ
ஆறு ரூபா ஆறு ஆறு ரூபாண்ணா.
ஆறாயிரம் ஆறாயிரம்.
எத்தனை மாசம் குட்டியா இருக்கும் அண்ணாச்சி?
இது மூணு
நாலு மாசம்
நாலு மாசம் இருக்குண்ணா.
நாலு மாசம்
கிடா குட்டி தானே?
கிடா குட்டி கிடா.
ஆறாயிரம் ரூபான்னா வாங்குறவங்களுக்கு லாபம் தானே இல்லையா?
லாபம் தான், லாபம் தான். வளர்க்குறாலும் லாபம்.
வளர்க்குறவங்களுக்கு லாபம். ஏன்னா ரொம்ப பொடி குட்டியே ஆறு ரூபாங்காங்க.
ஆமா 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 ஆமா.
ஆ அப்படியா? இது வாங்கிட்டு போறீங்களா விற்க தான் வச்சிருக்கீங்களா?
வாங்கி
வாங்கியிருக்கீங்க. எந்த ஊருக்கு அண்ணாச்சி?
இருக்கு விளாத்தி குளம்.
விளாத்திக்குளம்.
விளாத்தி குளம்.
ஒரு குட்டி தான் வாங்கியிருக்கேன். செம்மறி ஒண்ணு போட்டா சத்தம் போட்டுல அடக்கம்.
ஆமா, கோயிலுக்கு வாங்க. கோயிலுக்கு
இப்போ வளர்த்து கோயில் கொடுப்பீங்களா?
கோயிலுக்கு
கோயில் கூட எப்போ?
அது மூணாம் செவ்வாய்.
மூணாம் செவ்வாய். இன்னும் ஒரு மாசம் கிட்ட இருக்கேண்ணே.
இல்ல, வர்ற செவ்வாய்க்கிழமை தான்.
இப்போ வார செவ்வாயா?
ஆமா, வர செவ்வாய் தான்.
ஆ, அதுக்கு எப்படி என்னாச்சு?
வர்ற செவ்வாய்க்கிழமை தான் போகும்.
செம்மறி தான் கொடுக்கணும். என்ன சாமி
சரி, செம்பரி தான் இதுக்கு முதல்ல கொடுக்கணும்.
தவளை குட்டி ஏதோ சொல்லுவாங்கல்ல, அதான்
ஆமா ஆமா ஆமா. துள்ளுமறி குட்டி.
புல்லுமரி குட்டியில அதுக்கு செம்மறி தான் கொடுக்கணும்.
ஆமா, செம்பரி தான் கொடுக்கணும்.
ம். ஆறுனா விலை கூடுதலா தருதா குறைவா தருதா?
யாரெல்லாம் கொஞ்சம் கூட தான். அப்புறம் என்ன அஞ்சு ரூபாய்க்கு வாங்குறது ஆறு ரூபா தான். ஆறு ஐநூறுனா ரொம்ப தான்.
அந்த ரூபாய் கொடுத்துட போறியா?
சரி, அவரு எடுக்கணும்ல, அதான் சொல்லணும்ல. அப்புறம் என்ன ரேட்டு இருக்குன்னு.
விலை மதிப்பா சார் தான்.
ஆ
ஆமா, விலை மாதிரி சார்
ஆறாயிரம் ஆறாயிரம் சார்.
ம்.
நீ அந்த ரூபாய் கொடுத்துட போறியா?
அவரு என்ன
ஏங்காச்சு அது எப்படினாலும் கோயிலுக்கு கொடுத்துட.
அது யாரு?
அது யாரும் நமக்கு தெரியும்,
என்ன டிவிங்க? சும்மா வியாபாரி வந்துட்டு போற வியாபாரி.
என்ன வேணும் அண்ணாச்சி உங்களுக்கு? என்ன வேணும்? என்ன வேணும் உங்களுக்கு?
எனக்கா?
ஆ,
எனக்கு ஊர் கருங்குளம், நான் வியாபாரி.
நமக்கு தெரியல.
நிறைய பேர் போச்சு
போதுமா? இது
இவ்வளவு சொல்ல அளவு சொன்னா பண்ண என்ன
இது என்ன டிவி போடுறது?
டிவியில போ போட்டுட்டு இருக்கோம்.
இது என்ன டிவி போடுறது?
டிவியில போடு, என்னென்ன செல்லுல ஏற்றி விடு, எங்கன்னா
ஆ
அது அது நமக்கு தெரியாது, நமக்கு தெரியும்.
சரி சரி சரி. சார் இது லைவ் அப்படியே போயிட்டே இருக்கும், பார்க்கலாம் யூடியூப்ல தமிழ்.
Live live.
ஆமா ஆமா ஆமா. எட்டையாபுரம் குட்டிகள் எல்லாம் விலை முடிஞ்சிட்டு நினைக்கிறேன். மொத்தமா படுத்து கிடக்கு. செம்மறி
யூடியூப் வந்துட்டா. சரி சரி, அதான் சரி, ரைட்டு.
கன்னிக்கிடா. வாங்க அப்படியே பாப்போம்.
எல்லாமே கிடா குட்டிகள், நாட்டுக்குட்டி மாதிரி தெரியல, கலப்பு குட்டிகள். கொடியாடு இல்லை, கலப்பு. எல்லாம் ஆடுகள் யாரோ வாங்கி முடிச்சுட்டாங்க. பாருங்க, சூப்பர் சூப்பர் ஆடுகள், நல்ல பரும்பரு ஆடுகள், கிடாய்கள் ஜம்முன்னு வந்திருக்கு. ஒரு தாயாடு ரெண்டு குட்டி. ஆனா இது முடிச்சுட்டா இது
என்ன?
சரி வாங்க.
செத்து போமியா?
எவ்வளவு அண்ணாச்சி வேலை குட்டிகள் இன்னைக்கு?
ஜோடி பதிமூணு ரூபா சொன்னாச்சு.
ஜோடு பதிமூணுண்ணா.
ஆமா, இது ரெண்டு மூணு மாசம் குட்டி கொண்டாச்சு.
எத்தனை மாசம் குட்டிகள்? வளர்ப்புகள்லாம் எப்படி இருக்கும் அது?
மழை பாலாச்சு. கொடியாடு கொடியா கொடியாடு.
அப்படியா?
ஆ, நாங்கள் அருப்புக்கோட்டை பக்கம்.
எந்த ஊர் வியாபாரி நீங்க? அருப்புக்கோட்டை பக்கம், புலிக்குறிச்சியா?
ஆ, ஆத்திப்பட்டி.
ஆத்திப்பட்டி.
ஆ,
ஓகே. எத்தனை கொண்டு வந்தீங்க, எத்தனை வித்தீங்க?
ஒரு முப்பது வந்துச்சு.
அன்னைக்கு வியாபாரம் பரவாயில்லையா?
கொஞ்சம் பரவாயில்ல. ரெண்டு வாரமா சுமார்.
பொடி குட்டிகள் வியாபாரம் சுமார் எப்படிங்காங்க?
ஆ, ரெண்டு வாரமா சுமாராக தான் இருக்கு.
நிறைய வரத்து நிறைய வந்துட்டோம்.
வாரத்து நிறையா இருக்கு.
சரி சரி.
ஒரு இருபது ஊத்திச்சு பத்து கடை.
வளர்ச்சி எப்படி இருக்கும் கொண்டு வரவங்களுக்கு?
ஆறு எல்லாம் மெயினாக கொண்டாச்சு. ஆறு, ஆ, ஆறு மாசம் தான்.
கப்புன்னு இருக்கும்.
இப்போ பதிமூணு ரூபா சொல்றேன். ஜோடி பத்து ரூபா பதினோரு ரூபா கொடுத்துருவேன்.
ஆ, இன்னைக்கு பத்து ரூபா கொடுத்துடலாம்.
ஆ ஆ ஒன்பது ஐநூறுரூவா கொடுத்துருவேன். இந்த சந்தை நிலவரம் அப்படித்தானே இருக்கு.
அப்படியா?
ஆமாம், பத்து லட்சம் ரிட்டர்ன் கொண்டு வாய்ப்பு இல்லை.
ரிட்டர்ன் கொண்டு போக முடியா? ஆ ஆ சரி.
எந்த சேனல்ல பார்க்கலாம்?
Tamil Vivasayi live இப்போ எப்பவுமே பார்க்கலாம். ஆடுகள், கன்னி ஆடுகள், எல்லாம் ஆடுகள்.
கிடா காக்குடா. சரி சரி.
வாங்க.
வாங்க. எவ்வளவு அழைச்சி வேலை இது இன்னைக்கு?
பத்து ரூபா.
பத்து ரூபா. கிடா குட்டி எவ்வளோண்ணா கொடுக்கலாம் கடைசியா?
ஆ ஆ
எவ்வளோண்ணா கொடுக்கலாம்?
ஒம்பது பத்து ரூபான்னு ஒம்பதாயிரம்னு கொடுக்கலாம்.
ஒன்பது ரூபா எதிர்பார்க்க.
ம்
எத்தனை கிலோ கறி இருக்கும் அப்போ? ஒன்பது ரூபா சொல்றீங்களா?
ஆ கறி எட்டு கிலோ வரும்.
கறி எத்தனை கிலோ இருக்கும்?
எட்டு கிலோ வரும்.
எட் ஆ எட்டு கிலோ தான் வரும்.
எட்டு கிலோ வரும்.
இது வளர்ப்புக்குள்ள குட்டி, அதனால கறி ரேட் ரொம்ப பார்க்க கூடாது.
ஆமாம் ஆமாம்.
வளர்த்தா லாபம் கிடைக்கும்.
ஆ
எத்தனை மாசம் குட்டி இது?
இது ஆறு மாதத்துக்கு ஆறு மாதம்
ஆறு மாசத்துல இப்படி வந்துருதுன்னா எட்டு ரூபா ஒன்பது ரூபா வரைக்கும்.
வந்து ஆ
எத்தனை கொண்டு வந்தீங்க இன்னைக்கு?
இன்னைக்கு ப- பன்னெண்டு உருப்படி கொண்டு வந்து.
எல்லாம் வித்துட்டா?
ஆ சரி.
வித்துட்டு இந்த ஒண்ணுதான் எனக்கு.
ஆ பரவாயில்ல.
வியாபாரம் பரவாயில்ல. சரி, எந்த ஊர் வியாபாரி எனக்கு?
உருப்பட்டி.
புதுப்பட்டி. சரி, அப்படியா?
இல்ல இல்ல
அது விலை மட்டும் சொல்லுங்க. இது எவ்வளவு ஆடு?
பன்னெண்டு ரூபா.
பன்னெண்டு ரூபா. நல்ல ஆடு. ஆடு சென்னையா இருக்கும்?
ஆடு ஜனம்.
சென்னை ஆடு தான். ஓகே. எந்த ஊர் வியாபாரி நீங்க?
புதுப்பட்டி. புதுப்பட்டி.
புதுப்பட்டி, தூத்துக்குடி மாவட்டம் புதுப்பட்டியா? எங்க இருக்கு புதுப்பட்டிங்க இது?
நாலாயிரம்.
ஓ, நாலாபுரம் பக்கத்துல.
நாலாயிரம் புதுப்பட்டி.
சரி சரி.
என்ன வேணும்? ஆடு வேணுமா, குட்டி வேணுமா? ஆடு சென்னை ஆடு கொண்டு வா.
அப்படியா? வாங்க, இதை பார்ப்போம், இப்படியே பார்ப்போம். அண்ணா, இது வாங்கிருக்கீங்களா இல்லையா? அண்ணா, எவ்வளோங்களா கட்டியிருக்காங்க? அதான் யாரா முடிச்சு போட்டிருக்காங்க. சரி, வாங்க அப்படியே பார்ப்போம். இங்க ஒரு கிடா, காது நீளமான கிடா, கொடி ஆடும் வடக்கு உள்ளதும் கலப்பு ஆடு ரெண்டு குட்டி, தாயாடு ரெண்டு குட்டி. இன்னைக்கு உள்ளது பதினஞ்சு ரூபா விலை. அதான் மதிப்பு. ரெண்டு ரூபா முன்ன பின்ன வாங்கலாம். வாங்க அப்படியே பார்ப்போம். ஆடு சந்தைக்கு வந்து சூப்பர் சூப்பர் ஆடுகளா கொண்டு வருவாங்க. எப்படி இருக்குன்னு பாருங்க. ஒரு ஆடு பதினஞ்சு ரூபா இருபது ரூபா சொல்லுவாங்க. திறமை போல வாங்கிடணும். மையப்பன் நினைச்சா விலை பேசிட்டு இருக்காங்க. இருபது ரூபா சொல்லி பதினஞ்சு ரூபாய் கொடுப்பாங்க. கலர்கள் நல்ல கலர் முறி, தாயாடு ரெண்டு குட்டி, நாட்டு செம்மறி.
வாங்க வாங்க. எல்லாம் ரெண்டு குட்டி மாதிரி இருக்கா. பல்லு பாக்காங்க.
கிடக்கு கிடாமரி கிடக்கு கிடாமரி கிடக்கு.
வாங்க.
சாமியோ சாமியோ.
ஆடு நீளமான ஆடு, நீளம் ஜம்முன்னு இருக்கு.
பேச முடியாது, நான் பேச்சுக்கள் நான் வரேன் முடியாது.
அப்படியா?
ஆ, அப்ப நேரம் ஆகுமா?
இது லைவ். நம்ம கொஞ்சம் லேட்டா. சரி, முடிச்சுட்டு வரேன். இதை முடிச்சுட்டு வரேன். ஆ ஆ ஆ. ஆ
உங்களுக்கு பேட்டி எடுத்து அனுப்பிவிடு.
எங்க இருக்கு உங்க ஆடு? சொல்லுங்க, அதோட இதை மட்டும் சொல்லுங்க. ஆ அப்படியா? ஆனா எந்த ஊர்ல உள்ளது அண்ணாச்சி இது? எந்த ஊர்ல இருந்து கொண்டாடுறீங்க?
நமக்கு பசங்க தானே, பசங்க தானே.
பசுந்தனை. ஒரு ஆடு மட்டும் தானா இருக்கு?
ஒரு ஆடு ரெண்டு மாதிரி.
ஆடும் மரியும். ஒரு ஆடு எத்தனை குட்டி?
ஒரு ஆடு ரெண்டு குட்டி.
ரெண்டு குட்டி. எவ்வளவு சொல்றீங்க?
இது இருபத்தி ஏழாயிரம்.
இருபத்தி ஏழு. இப்ப ரேட்டு கொஞ்சம் கொண்டு வரலாம் இருக்கு. ஆஹ் எவ்வளவுனா குடுப்பீங்க? கொடுக்கக்கூடிய விலை
இருபத்தஞ்சு.
இருபத்தஞ்சு எதிர்பார்க்கீங்க. எத்தனை கொண்டு வந்து எத்தனை எண்ணிக்கை?
ரெண்டு மொத்தம் நாலு அன்னைக்கு கொண்டாந்தோம், ரெண்டு வந்துட்டேன்.
ரெண்டு வித்துருக்கு, ரெண்டு நிக்குது. அப்படியா?
சென்னை எப்படி வியாபாரம் எப்படி இருக்கு? சூடா இருக்கா? அட்டா
நல்லா இருக்கு.
நல்லாதான் இருக்கு. தாயாடு குட்டிகள் நல்லா விக்குதா? சரி, இருபத்தாயிரத்துக்கு வாங்குதான்னு வச்சுக்கோங்களேன். போட்ட அமௌண்ட் எப்படி எடுக்கலாம்? குட்டி எப்படி இருக்கு?
குட்டியை வித்து போவோம் அந்த ரேட்டுக்கு.
ஆ?
குட்டி குட்டியை ரெண்டு மாத்தையில குட்டியை பாஞ்சு ரூபாய்க்கு வித்துருவாங்க.
ஒரு குட்டியா?
ரெண்டையும் ம் பாஞ்சு வித்துட்டா அப்புறம் ஆடு எவ்வளவு இருக்கு?
ரெண்டு சேர்த்து. ஓ, அதான் கணக்கு.
குறையும். ம்
சந்தைக்கு வந்தா ரேட்டு கம்மியா தான் போகுது.
அப்படியா?
சந்தைக்கு வந்தாலே ரேட்டு கம்மி தான். இதே வியாபாரிகள் அங்க வந்து வாங்கினாலும் செலவு, வாடகை, வண்டி வாடகை,
ஆமா, இருபத்தஞ்சு ரூபா நல்ல விலை தானே.
வாடகை வளர்ப்பு அந்த மாதிரி வீட்டு வளர்ப்பு செம்மறியாடு கூட போட்டு வளர்த்துருக்காங்க.
ஆமா.
அப்படியா?
இப்போ மாடி மாடி அஞ்சு அஞ்சு ரூபாய்ங்கிறாங்க பத்து, ஆடு ஒரு பதினஞ்சு.
ஓ, அதான் கணக்கு. இருபத்தஞ்சு ரூபா சொல்லேன். சரி சரி சரி. சரி அண்ணா, பாரு, போயிட்டு வாரேன்.
நமக்கு
இது இது லைவ் பாருங்க, அப்படியே இருக்கும். ஆமா,
நிறைய பேர் வராங்க.
இப்ப லைவ் பாருங்க. நீங்க இப்ப அடிச்சு பாருங்க சேனல்.
ஆட்சியில போட்டுருக்காங்க.
அப்படியா? சரி, பாத்துக்கலாம். வாங்க, அப்படியே பார்ப்போம். வாசல்ல சூப்பர் சூப்பர் ஆடுகள். சரியா? நல்லா.